துருக்கியின் விமானப்படை வந்து புதுமையான ஒரு ட்ரோனை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு பறவை வடிவத்தில் உள்ளது. இது தாக்குதல் தூரம் வந்து அதிகம்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரோனை பற்றி வீடியோ நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஈரான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, மொசாட் உளவாளி ஒரு ஆளை தூக்கில் போட்டிருக்காங்க. அவன் யாருன்னு கடைசியில் பார்த்தா இராணுவம் மற்றும் தொழிற்சாலைக்கு ஒப்பந்த தொழிலாளியாக வந்த ஏசி மெக்கானிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள தான் இப்போ பிடிச்சி இன்றைக்கி தூக்கில் போட்டிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த புகைப்படத்தில் என்ன பார்க்கிங்கன்னா, எஸ்தோனியா வந்து 40 கிலோமீட்டர் அளவுக்கு பள்ளத்தை தோண்டிகிட்டு இருக்காங்க எல்லையில். எதுக்குன்னா ரஷ்யா 2027 அடுத்து நம்மளை தான் தாக்க வரும்னு சொல்லி அட்வான்ஸாக அந்த பள்ளத்தை தோண்டிகிட்டு இருக்காங்க. மற்ற பகுதிகளெலாம் ஆறு இருக்குது, சேரும் சகதியும் நிறைந்த பகுதிகள் மற்றும் மற்ற பகுதிகளில் மலைகள் சூழ்ந்திருக்கு இயற்கை பாதுகாப்போடு. ஆனால் இந்த ஒரு பகுதி மட்டும்தான் எப்படி இருக்குன்னா உணவுல நிலமாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல பள்ளத்தை தோண்டி வச்சுருக்காங்க 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரஷ்யா வந்து அட்டாக் பண்ண முடியாதுன்னு. அது மாதிரி லித்வேனியாவும் தன்னோட பார்டர்லாம் செக்யூரிட்டி டைட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரஷ்யா அட்டாக் பண்ணிடக்கூடாதுன்னு. அவங்க கனவுலகத்தில் இருக்காங்க போல், ரஷ்யா நம்மளை தாக்கிரும் தாக்கிருன்னு. சரி பார்ப்போம் என்ன நடக்குன்னு. அடுத்து பார்க்குறது லாட்வியா பற்றி. லாட்வியா நாடு என்ன செஞ்சுருக்குன்னா, இராணுவ கவச வண்டியை நேற்று உக்ரைனுக்கு வழங்கியிருக்காங்க. அதை வச்சு போய் ரஷ்யாவுக்கு எதிராக வச்சு சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி இது வந்து புது எக்யூப்மெண்ட்ஸை வந்து இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ் வந்து லாட்வியா நாடு வழங்கியிருக்கு உக்ரைனுக்கு.